அனைவருக்கும் வணக்கம். கோடை வெயிலினுடைய அஹ், காலம் தொடங்கிடுச்சு. வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் கோடை விடுமுறை துவங்க போகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறையா தண்ணீர் குடிக்கணும். வெய்ய காலத்தில் வந்து அதிகமாக தண்ணீர் குடிக்கணும். நிறையா நோய்கள் வந்து குழந்தைகளுக்கு, படிக்கிற மாணவர்களுக்கு அம்மை போன்ற நோய்கள்லாம் வருது. தண்ணி குடிக்கணும், இளநீர் குடிக்கணும், வெள்ளரி பிஞ்சு சாப்பிடணும், நொங்கு குடிக்க நொங்கு சாப்பிடணும். இந்த ஐஸ் வாட்டர்லாம் வச்சு குடிக்கக்கூடாது. பானை மண்பானையில் தண்ணி வச்சு குடிக்கணும். இதெல்லாம் குடிச்சிட்டு நீங்கள் பாதுகாப்பாக விடுமுறை நாளுன்ட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு இந்த குளத்துல போய் குளிக்காம, ஏரியெல்லாம் குளிக்காம பார்த்து பாதுகாப்பாக பத்திரமா இருக்கணும். பெரியவங்களுக்கும் என்னன்னா, பகலில் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுடைய வேலையை வேலை காரணமாக இருங்க. அதுக்கப்புறம் மாலை கொஞ்சம் வெய்ய சார்ந்து ஒரு நாலு மணிக்கு மேலே நீங்கள் வெளியில் போயிட்டு உங்கள் அன்றாட பணியை துவங்கலாம். நாளுக்கு நாள் வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக ஆகிட்டு இருக்கு. அனைவரும் பத்திரமாக பாதுகாப்பாக இந்த கோடையை அஹ், கோடை விடுமுறை நாட்களை வந்து கழிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.